Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன், மார்ச் மாத பலன். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சனி பெயர்ச்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்கும் சரி நிறைய நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இந்த மாசம் மார்ச் மாசம் பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன யோகம், அதுக்கான பதிவு தான் இது. தயவு செய்து இதை ஒரு பொது பலன் எடுங்க. இந்த மாசத்துல உங்களுக்கு எதுவும் திசை புத்தி மாறுதான் பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இந்த மாசத்துல விசேஷம் பார்த்தீங்கன்னா மெயினா ஒரே விசேஷம்தான், மாசி மகம். நம்முடைய முன்னோர்களை வழிபாடு பண்ணக்கூடிய நாள் தான் இந்த மாசி மகம். அதாவது மார்ச் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வருதுங்க ஆங்கில தேதிக்கு. இந்த மாசி மாசம் எல்லா ஊர்லயும் பாருங்க, அது கிராமமா இருந்தாலும் சரி டவுனா இருந்தாலும் சரி, இந்த மாசி மாசத்தை விடாம பிடிப்பாங்க. இறந்தவங்களை மறுபடியும் வீட்டுக்கு கொண்டாடலாம். குலதெய்வ வழிபாடு நிறைய பேருக்கு பண்ணுவாங்க. நிறைய திருவிழா எல்லா ஊர்லயும் இந்த மாசி மாசத்துல ரொம்ப விசேஷமா இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா முகூர்த்தம் நல்லா சூப்பர் முகூர்த்தம் வருது. எல்லாமே இது வளர்பிறை முகூர்த்தம் மட்டும் நான் சொல்றேன். மாசி மாசம் ரெண்டாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, மூணாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, பத்தாம் தேதி சுப முகூர்த்தம் வருது, பன்னிரெண்டாம் தேதி சுப முகூர்த்தம் வருது. இந்த மாச இந்த இந்த மார்ச் மாசத்துல நல்ல ஒரு திருமண யோகம் நிறைய இருக்கு. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவா பாருங்க, துலாம் ராசி கால புருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க துலா ராசி. இதுலயுமே பாருங்க துலா ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க, நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும் துலா ராசிக்காரங்க, தெரியுங்களா? இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. நல்ல உழைப்பாளிகள் துலா ராசி என்பர்கள். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க. துலா ராசி தான் உங்களுடைய ஸ்பெஷலு. ஒரு விஷயம் நினைச்சிட்டாங்கன்னா அந்த லட்சியத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க துலா ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுலயுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு திறமையான குணம் துலா ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
எப்போதுமே நல்ல ஒரு உழைப்பாளிகள், நல்ல ஒரு நேர்மையான குணவாதிகள், நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய, கொஞ்சம் பதஷ்ட குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். எந்த துளாராசி துலா லக்கணத்துக்கு மட்டும் இது அதிகமா இருக்கும். ஏன்னா இது சரராசி, இது வேகமாக இயங்கக்கூடிய ராசினால இந்த பதஷ்ட குணம் இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. அதாவது இந்த துளாராசியை பொறுத்தவரை. ஆனா தன்மானம் தன்னம்பிக்கை எதுவுமே விட மாட்டாங்க. ஒரு விஷயத்தை முடிவு பண்ணா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. இதான் துளாராசியுடைய ஸ்பெஷலே. அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்ச் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து ஒரு ஒரு பொது பலன் எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தாதான் ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுக்குறேன்னா என்ன காரணம்னா, இப்ப இந்த மாசத்துல பாக்குறோம், திடீர்னு உங்களுக்கு திசா புத்தி மாறுது அப்படின்னா இங்க பலனே மாறி போகும். இப்ப நீங்க ராசி துலா ராசி இருப்பீங்க, ஆனா நட்சத்திரம் எல்லாரும் ஒரே நட்சத்திரத்துல பிறந்திருக்க மாட்டீங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்னம். அந்த அடிப்படையில உங்களுக்கு நம்ம உடம்புல ஒண்ணும் இல்லைங்க, நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குது. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான காலம் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலனை பாக்குறாங்க. எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திக்கிறாங்க. அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலையும் கொடுக்கக்கூடிய காரணமே இதான. இப்ப இந்த மாசத்துல உங்களுக்கு எந்தெந்த கிரகம் எங்கெங்க சஞ்சாரம் செய்வாங்க, உங்க ராசி இருந்து பாருங்க, ஐந்தாம் பாவத்துல சூரியன் சனி பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. எத்தனாம் பாவத்துல? கும்பராசியில ஐந்தாம் பாவத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான், ராகு பகவான், புதன் பகவான் ஒரு மூணு கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான்ங்கிற கிரகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மிதுன ராசியில. பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு கிரக பயிற்சி வருதுங்க இந்த மாசத்துல, மார்ச் மாசத்துல. சூரிய பகவான் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஆறாம் இடத்துக்கு போறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் பத்தாம் பாவத்துக்கு வர்றார். எப்பன்னா கரெக்டா மார்ச் மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம். இதெல்லாம் என்னன்னா இதுல சுக்கிர வக்ரமாகிறாரு, நல்லா பாத்துக்கணும். சுக்கிரன் வக்ரமாகிறாரு, ஆனா புதன் வந்து நீசமாகிறார். இதுதான் இந்த மாசத்துடைய அமைப்பு. ஃபர்ஸ்ட் பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி நல்லதா கெட்டதானா ஆறாம் இடத்துல போயிட்டு இருக்கிறார். ஒரு கிரகம் பாருங்க, இதனாலே உச்சமாயும் நல்ல பலனை கொடுக்கல துலா ராசியை பொறுத்தவரை. எப்படி சொல்லணும், உச்சமாயும் நல்ல பலனை கொடுக்கல. இது எல்லாத்துக்கும் நான் சொல்லல, தயவு செய்து யார் ஜாத தசாபதி சரியில்லையோ அவங்களுக்கு எல்லாம் கேட்டு பாருங்க. ஒரு வம்பு வழக்கை நீங்க பாத்தீங்களா பாக்கலையா? இதான் என்னுடைய நம்முடைய கேள்வி. ஒரு வம்பு வழக்கு, ஒரு பிரச்சனையை சந்திச்சீங்களா ஏதோ ஒரு விஷயத்துல, அது தொழிலா இருக்கட்டும், உத்தியோகம், ஏதோ ஒரு வகையில ஒரு கலகத்தை நீங்க பார்த்துருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு ஒரு சில பேருக்கு ஜாதக தசாபுத்தி சரியில்லாம இருந்தா கண்டிப்பா நடந்திருக்கும். அது எந்தோ ஏதோ ஒரு வகையில எடுத்துக்கலாம். ஏன்னா ஆறாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நோயா, எதிரியா, பகையா, கடனா, பிரச்சனையா, வம்பா, வழக்கா ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில சந்திச்சிருப்பீங்க. இது நாள் வரைக்கும் நீங்க எடுத்து பாருங்க. துளாராசி மட்டும் நம்ம சொன்ன விஷயத்த மட்டும் கரெக்டா டிக் பண்ணி பாருங்க. ஏதோ ஒரு வகையில ஒரு தடையை சந்திச்சேன் அப்படிங்கிற வார்த்தை உங்க வாழ்க்கையில வரும்.
ஏன்னா இவங்களுக்கு வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வம்பு பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகமே அமையலை. யார் ஜாதக தசாபதி நல்ல வேலையே எனக்கு கிடைக்கலங்க, எனக்கு திருமணமே நடக்கலைங்க, திருமணம் தள்ளி தள்ளி போகுதுங்க, எனக்கு வருமானமே கையில நிக்கலைங்க, ஒரு மூணு மாசமா எவ்வளவு வந்தாலும் பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை மாட்டிக்கிட்டேங்க. ஒண்ணு நண்பர்கள் எனக்கு எதிரியா மாறிட்டாரு, நல்லா பழகிட்டு இருந்தவர் எனக்கு பிரச்சனை பண்ணிட்டாரு, கொஞ்சம் பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர் நடந்துருச்சு, இடத்துல பூமியில ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இது மாதிரி பூர்வீக சொத்து பூர்வீகத்துல ஒரு கலகம் வந்துருச்சு, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு பார்த்துட்டு இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட். யாரு? துளாராசிக்காரங்க. கண்டிப்பா நம்ம சொல்லலாம், இதெல்லாம் நடந்துச்சு, இருந்துச்சு, பிரச்சனை சந்திச்சாங்க துளாராசியை பொறுத்தவரை. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? துலாம் ராசி. இப்ப பாருங்க, இந்த மார்ச் மாசத்துல என்னன்னா, ஒரு கிரகம் ஆறாம் இடத்துல போய் உச்சமா இருந்தாலும் கெட்ட பலன் கொடுக்கும்னு சொல்றோம்ல, அது வக்கரமா இருந்தா கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம் வரணும்ல, அந்த ராஜயோகம் வரப்போகுது. நீசபங்க ராஜயோகம்னு சொல்லுவாங்களா, இங்க புதனும் நீசபங்க ராஜயோகத்துக்கு மாறிடுவார். பொதுவா பாவ கிரகத்தோட ஆறாம் இடத்துல, அதான் ஒரு பாவி கிரகம் ஆறு எட்டுல இருந்தா நல்லதுங்கிறாங்க. ஒரு பாவ கிரகத்தோட உங்க ராசி அதிபதி இணையும் போது அங்க பாவங்கள் இருக்காது, நிறைய நல்ல பலனை பார்க்க போறீங்க. இப்ப நிரந்தரமா நல்ல வேலை, சூப்பரான வேலை இப்ப கிடைக்கும். ஜாதக தசாபதி நல்லா இருந்தா இப்ப வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு வேலை உத்தியோகத்துக்கு பொசிஷன் போகக்கூடிய ஒரே ராசி துலா ராசியா இருக்கும். எடுத்து எழுதியே கொடுக்கலாம். இப்ப நமக்கு வேலை கிடைக்க போகுது, உங்க கடை பிரச்சனை தீரப்போகுது, உங்களுக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை தீரப்போகுது அப்படின்னு சொல்லி எழுதியே கொடுக்கலாம். அதுக்கான நேரம் தான் இப்ப. வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் அங்கேயே உங்களுக்கு வேலை கிடைக்கலாம், வெளிநாட்டுல படிச்சாலும் அங்கேயே வேலை உத்தியோகம் உங்களுக்கு வரலாம். படிப்பு கல்வியில பெரிய அளவுக்கு சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். அது அரசாங்கம் சார்ந்த விஷயம் சரி, இல்லை தனியார் நிறுவனம் எதா இருந்தாலும் சரி, படிப்பு கல்வியில நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் வருது. அப்ப படிப்பு கல்வி எந்த ஒரு தடையும் இல்லை, நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் உண்டு. நம்ம சொல்றது படிப்பு கல்வியிலையும் வேலை உத்தியோகத்திலையும் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஏதாச்சும் அரசியல் சார்ந்த விஷயம், ஏதாச்சும் நல்ல விஷயம் நடக்கும். இதான் துளாராசிக்கு இந்த மார்ச் மாச பலனே, வேற எதுவும் நம்ம சொல்லலை. அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலம், உயர்ந்த பதவி, இதெல்லாம் நிறைய பேருக்கு பார்க்கக்கூடிய அமைப்புலாம் வரும். கடன் பிரச்சனை, வகை எல்லாத்தையும் நீங்க பேஸ் பண்ணிடுவீங்க. எவ்வளவு ஒரு கடன் இருந்தாலும் அந்த கடனை இப்ப அடைக்கக்கூடிய தகுதி வருது. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நீங்க கவலைப்படாங்க. எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகம் வரும். இப்ப கடன் வாங்கி வீடு கட்டுறதா இருந்தாலும் கட்டுங்க. நம்மளை பொறுத்தவரை இப்ப கட்டலாம், உங்க அமைப்பு அப்படி இருக்குது. ஏதோ ஒரு பணத்தை வாங்க போறீங்க, கடன் வரப்போகுது அப்படி தானே காட்டுது. அப்ப வீட்டுல இடத்துல பூமியோ கடன் வாங்கி வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், இது எல்லாமே துளாராசிக்காரங்க பண்ணிக்கலாம். அதுக்கான நேரம் வந்துருச்சு. அப்ப யாரு முடிவு எடுக்கணும்? நீங்க தான் முடிவு எடுக்கணும். தசாபதி நல்லா இருந்தா இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய வரும். பொருளாதார சந்தோஷம் நல்லா இருக்கும். கொடுக்கல் வாங்கல் பிசினஸ், வட்டி சார்ந்த பிசினஸா இருக்கட்டும், இல்ல கமிஷன் ஏஜென்சியா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு.
அது இல்லாம நல்லா ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய நேரம் வரும். இந்த நேரம் உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய நேரம் வரும். வெளிநாடு வெளியூர் போக போறேன், நான் ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கல, எனக்கு வேலைக்காண்டி ட்ரை பண்றேன்னா இப்ப முயற்சி பண்ணுங்க. வெளிநாடு வெளியூர் யோகம் உங்க பக்கம் தேடி வரும். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் இங்க ராகுவோட இருக்கனால பிரம்மாண்டமா வெளிநாடு வெளியூர்ல நீங்க சாதிக்க போறீங்கன்னு அர்த்தம். வேற கண்ட்ரி விட்டே வேற கண்ட்ரி மாறலாம். அதுக்கான அமைப்பு தான் உங்களுக்கு சாதகத்துல சூப்பரா இருக்கும். திசாபதி நல்லா இருந்தா நல்லா இருக்கும். இதெல்லாம் அழகா இருக்கும். தாயுடைய உடம்பு ஆரோக்கியத்துல நிறைய மருத்துவ செலவுமே இருக்காது, கவலைப்படாதீங்க. சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு, அங்கே பிரச்சனை குறையும். ஆறாம் இடத்த சனி போயிட்டாவே வேலை உத்தியோகம் மார்ச் மாசம் கடைசிக்குள்ள நிறைய பேர் கிடைச்சிடும், பயப்படாதீங்க. துளாராசிக்கு எப்போதுமே சரி சனி பகவான் நல்ல கிரகம், நல்லா எடுத்துக்கணும். சனி பகவான் சூப்பரான கிரகம். ஏன்னா உங்க ராசி ஒரு உச்சமாகிறார். அப்ப ஏதோ ஒரு எதிரியை வெல்லக்கூடிய திறமையும் ஒரு வேலையும் ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வருதுதான் காட்டுது. அப்ப கெட்ட விஷய திறமை எடுக்கக்கூடாது, நிறைய நல்ல விஷயம் வருது. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண தடை இருக்காது. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே உண்டு. தொழில்ல நல்ல ஒரு லாபங்கள் இருக்கும். இப்ப இந்த நேரத்துல செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் சூப்பரா இருக்கும். கடன் வாங்கியாச்சும் நம்ம பிசினஸ் பண்ணக்கூடிய மைண்ட் தாட்டுக்குள்ள உங்க மனசு ஓடிடும், பாத்துக்கோங்க. அதுக்கான நேரம் வருது பாத்துங்க. லாபம் வருமானம் இன்க்ரீஸ் ஆகும் பாருங்க. வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை, எந்த ஒரு இதுலையும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் உண்டு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை ரெண்டுமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. அப்ப டைமிங் எப்படி பாருங்க, எல்லாமே பாருங்க நல்லா இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க தயவு செய்து ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பா எடுத்துருங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க, சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்குங்க. மருத்துவ ஃபீல்டு நல்லா இருக்கும். நெருப்பு சார்ந்த துறை நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும். இரும்பு சார்ந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். மெக்கானிக்கல் துறை நல்லா இருக்கும். இது எல்லா துறையும் நல்லா இயங்கக்கூடிய நேரமா வருது இந்த இந்த மார்ச் மாசத்துல சொல்றேன். அப்ப கிரக அமைப்பு சப்போர்ட்டா இருக்கு. நீங்க தைரியமா இறங்கக்கூடிய வேலை உங்க வேலை தான். திசாபுத்தி மட்டும் கரெக்டா பாத்துக்கோங்க. இப்ப நல்லா திசை நல்லா நல்லா புத்தி நல்லா பாத்துக்கிட்டு தான் இறங்கணும். தயவு செய்து பார்க்காம இறங்கிடக்கூடாது. ஒரு சில பேருக்கு தடையை கொடுத்துரும், அதனால சொல்றேன். எதிரி பிரச்சனை கொண்டு வந்து காட்டிடும், அதனால சொல்றேன். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா, அதாவது இந்த சித்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு தைரியமான குணம் இருக்கும்ல அவங்கள்ட்ட. இவங்க எப்போதுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதுலயுமே தன்மானத்தோட இருப்பாங்க. தைரிய குணம், தன்னம்பிக்கை குணம் எல்லாமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் எல்லாமே அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட? இந்த சித்திரத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க, நீங்க போகக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றியா வருது. நீங்க போகக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றியா வருது. சுபகாரியம், சுப செலவு, இது எல்லாமே சூப்பரா அமையுது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. அதாவது சித்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப வாழ்க்கையில குடும்பத்துல நிறைய தடையை தாமதம் எல்லாமே பார்த்துட்டீங்க, நீங்க பார்க்க மாட்டீங்க. குடும்பத்துல சுபகாரியம், சுப செலவு, தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோக சார்ந்த விஷயம் இப்ப நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம் நடக்கலாம், திருமணம் நடக்கும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம்.
படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க வேலை நல்லா இருக்கும், இல்ல அரசாங்கம் மூலம் நிறைய வெற்றிகள் வரலாம். நிறைய பேருக்கு சொல்றேன், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் இருக்கும். நிறைய திறமை உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில பாருங்க நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வண்டி, வாகனம், பூமி, வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். படிப்பு கல்வி, உத்தியோகத்துல கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றியா வரும். லாப வருமானம் நல்லா இருக்கும். உங்க ஆசை எல்லாமே பூர்த்தி பண்ண போறீங்கன்னு அர்த்தம். ஏதாச்சும் ஒரு மனசுல ஆசை இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த ஆசை நிறைவேற போகுதுன்னு அர்த்தம். எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே சுவாதீனத்துல பிறந்தவங்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கும். குடும்பத்துல வேலை, உத்தியோகம், வருமானம் சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த விசாகனத்துல பிறந்தவங்க இதுலயுமே பாருங்க ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும். ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் ஒரு தன்மான குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இப்ப பாருங்க, நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், உயர் பதவி சார்ந்த விஷயம் எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, அதாவது இந்த விசாகனத்துல பிறந்தவங்களுக்கு லைஃப்ல இப்ப செட்டில் ஆவாங்க. ஏன்னா இந்த சுக்கிர குரு பரிவர்த்தனை, தொழில் மாற்றம், வீடு மாற்றம், இடமாற்றம், பூமி மாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே இந்த விசாகனத்துல பிறந்தவங்களுக்கு டைமிங்ல இருக்கு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க வாழ்க்கையில, நிறைய கஷ்டங்கள், நிறைய தடயங்கள், நிறைய பிரச்சனைகள் ரொம்ப சந்திச்சீங்க விசாகனத்துல பிறந்தவங்க. இனிமே சந்திக்க மாட்டீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய இந்த மார்ச் மாத பலன் துலா ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.